உண்மையின் ஊற்றுக்கண்ணாயிருந்து சாட்சிய வாழ்வுக்கு எம் ஒவ்வொருவரையும் அழைப்பவருமான ஆண்டவரே, புனித திருமுழுக்கு யோவானின் மறை சாட்சியத்தை கொண்டாடும் திருநாளாகிய இன்று இறை வருகையை அறிவிக்கும் வல்லமையுள்ள கருவியாகவும் அநீதியை சுட்டிக்காட்டி உண்மையை அச்சமின்றி அறிவிக்கும் அஞ்சாத நெஞ்சம் கொண்ட வேத சாட்சியாக அவரை திரு அவைக்கு தந்தமைக்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகின்றோம். அன்பின் ஆண்டவரே, அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்வும் நேரிய வழியை நோக்கிய அவரது வாஞ்சையும் எங்கள் ஒவ்வொருவரிலும் வாழ்வு மாற்றத்தை கொண்டு வரட்டும். இந்த சமூகத்தில் உண்மை விலை பேசப்படும் போதும் அநீதி தலை தூக்கும் போதும் நாங்கள் கண்டும் காணாதவர்களாய் செல்லாமல் மௌனமாய் மட்டும் இருக்கும் உணர்வற்ற மனிதர்களாய் மாறிவிடாமல் நல்லவற்றை போற்றவும் நல்லவை அல்லாதவற்றை சுட்டி காட்டவும் நீரே துணிவு என்ற உன்னத வரத்தை தந்தருளும். ஆமேன்.